ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Pandiyan store ப்ரொமோவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம செந்திலுக்கு மழை பெஞ்சு ஓஞ்ச மாதிரி இருக்குது. அப்பா முன்னாடி எங்கே நம்ம திருட்டு பட்டத்தை வாங்கிடுவோமோ, இல்லை அப்பா உமையாள் அத்தை முன்னாடியும் மாமா முன்னாடியும் அவமானப்பட்டுருவாரோ அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பயம், அதுக்கப்புறம் நடுக்கம் எல்லாமே. கடைசி நிமிஷத்தில் நம்ம மீனா கரெக்டாக என்ட்ரி கொடுத்து நம்ம செந்திலோட கௌரவத்தவே காப்பாற்றிடுறாங்க. செந்திலுக்கு அப்படியே ஒன்றுமே புரியல. பத்து லட்சத்து ரூபாவை எப்படி மீனா ரெடி பண்ணியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர யோசனையில் தான் இருக்காங்க. வீட்டில் உள்ளவங்க யார் பேசினாலுமே அதுக்கு பதிலே இல்லை நம்ம செந்தில்கிட்ட. பல யோசனையை தாண்டி மீனா எப்படி நம் பணத்தை ரெடி பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறத தான் பயங்கரமாக யோசிச்சுட்ருக்காங்க. நம்ம கோமதி இருந்துட்டு, என்ன மீனா இன்னைக்கு சீக்கிரமாக ஆஃபீஸு முடிஞ்சிருதா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாத்த எனக்கு கொஞ்சம் வேலை கம்மியாக தான் இருந்தது, பேங்க்கு போயிட்டு அப்படியே நேராக இங்கே வந்துட்டேன். சரி வா மீனா, டீ இது ஏதாச்சும் குடிக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்கவும், உடனே மீ நம்ம மயில் இருந்துட்டு, மீனா சொல்லு மீனா நான் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு ஓட பார்க்க, உடனே நம்ம கோமதி இருந்துட்டு, அடியே ஏன்டி நீ இப்படி இருக்க, இங்கே பாரு மயில், நீ உட்காரு, மீனாவுக்கு ஏதாவது வேணும் அப்படின்னா நான் பார்த்துக்கிறேன், முன்ன போலவே இருக்கணும்னு நினைக்காத, இப்போ வயிற்றுல குழந்தை வளர்ந்துக்கிட்டு இருக்கு, அது உனக்கு ஞாபகம் இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு கோமதி போயிட்டு டீ கொண்டு வரலான்னு சொல்லி போகிறாங்க. நம்ம மீனா இருந்துட்டு, இல்லை அத்தை எனக்கு வேண்டாம், நான் போயிட்டு ஒரு மாதிரி கசகசன்னு இருக்க மாதிரி இருக்குது, நான் போயிட்டு குளிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நம்ம மீனா வந்து ரூமுக்கு போயிடுறாங்க. பின்னாடியே நம்ம செந்திலும் போக பார்க்கவும் இங்கே கோமதி இருந்துட்டு, டேய் செந்தில், உன் அப்பா கடைக்கு வர சொன்னார்டா, இருமா நான் ஒரு அரை மணி நேரம் கழித்து போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா பின்னாடியே போயிடுறாங்க ரூமுக்கு. உடனே மீனா ஒரு மாதிரி ரொம்பவே டயர்டாக பெட்டு மேலே உட்காடுறாங்க. அப்போது செந்தில் இருந்துட்டு சடான்னு நம்ம மீனா காலில் விழுந்துடுறாங்க. ஏங்க என்னங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எந்திரிங்க முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு எழுப்பி விடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம செந்தில் வந்து உடனே அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. மீனா எப்படியோ மீனா அப்பாவோட மானத்தை கௌரவத்தையும் எல்லாத்தையுமே நீ காப்பாற்றிட்ட, அது மட்டும் இல்லாமல் உன் புருஷன் மேலே ஒரு பழி விழுந்திருக்கும், என்னை எல்லாருமே திட்டிருப்பாங்க, என்னை வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்கிற அளவுக்கு கூட என்னென்னமோ நடக்க வாய்ப்பு இருந்திருந்துருக்குது. ஆனால் அந்த ஆபத்துலேருந்து என்னை நீ காப்பாற்றிட்ட, அம்புட்டு பெரிய பணத்தை நீ எப்படி மீனா ரெடி பண்ண, உனக்கு யார் கொடுத்தா அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் வந்து கேட்குறாங்க. நம்ம மீனா சைலண்ட்டாகவே செந்தில் முகத்தவே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்ன மீனா இப்படி பார்த்துக்கிட்டு இருக்க, நான் ரொம்பவே பயந்து போயிட்டேன் தெரியுமா, என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ எம்புட்டு பெரிய பிரச்சனை வருமோன்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே அம்புட்டு குழப்பம் அம்புட்டு யோசனை தெரியுமா. அப்போ தான் கடைசி நேரத்தில் நீ வந்து பணத்தை கொடுத்துட்ட. அதுக்கு முன்னாடி நிமிஷம் வரைக்கும் எனக்கு மனசெல்லாம் படபடன்னு இருந்தது. சொல்லு மீனா, அம்புட்டு பணத்தை நீ எப்படி ரெடி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செந்தில் வந்து கேட்குறாங்க. நம்ம மீனா இருந்துட்டு வேற என்ன பண்ண, ஏற்கனவே நான் என் ஆஃபீஸில் உள்ளவங்க தெரிஞ்சவங்க கிட்ட லோன் கேட்டு வச்சுருந்தேன். அந்த லோனை தான் ரெடி பண்ணி கொண்டு வந்தேன். அதுவும் சீக்கிரமாக கிடைக்காதுன்னு சொன்னாங்க. அவங்கவுங்க காலில் விழுந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த பணத்தை கொண்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம மீனா வந்து சொல்கிறாங்க. நம்ம செந்திலுக்கு ரொம்பவே மனசு கஷ்டமாக இருக்குது, மீனாவை இப்படி ஒரு கஷ்டத்துக்கு நம்ம ஆளாக்கிட்டோமே அப்படின்னு ஒரு சைடு. இன்னொரு சைடு நம்ம மயில் வந்து சரவணனுக்காக ரூமில் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போது சரவணனுமே ரூமுக்கு வேலை முடிச்சுட்டு வந்துடுறாங்க. என்ன மயில் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே நம்ம மயில் வந்து எப்போ பேச்சு எடுத்தாலுமே குழந்த பேச்சு தான். ஏதாவது குழந்தைய பற்றி பேசி மாமா கிட்ட நம்ம பேசிக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம், அதாவது நம்ம சரவணன் கூட. உடனே மாமா பாப்பா கூட தான் மாமா பேசிக்கிட்டு இருந்தேன், பாப்பா என் கூட நல்லா பேசுகிறா தெரியுமா, அப்பா வேலை முடிச்சு எப்போ வருவாங்க அப்படின்னெல்லாம் சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்கா. அது மட்டும் இல்லாமல் அவள் என்கிட்ட பேசினாவே அப்பா அப்பான்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்கா. என்னால் பதில் சொல்லவே முடியலங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே குழந்தைய பற்றியே பேசி கழுத்து அறுத்துக்கிட்டு இருக்காங்க நம்ம மயில். உடனே இங்கே நம்ம சரவணன் இருந்துட்டு, என்ன மயில் இன்னும் ரெண்டு மாதம் கூட ஆகலை முழுசா, ஆனால் குழந்த பேசுது அது இதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. இங்கே பாருங்க மாமா, நீங்கள் இப்படியெல்லாம் சொல்லாதீங்க, நம்ம பேசுகிறது எல்லாத்தையுமே பாப்பா உள்ளேருந்து கேட்டுக்கிட்டு தான் இருக்கும். பாப்பாக்கும் பேசணும்னு ஆசையாக தான் இருக்கும். ஆனால் குட்டி வயசுலேயே பேச்சு வராது இல்லையா? இப்போ தான் ரெண்டு மாதம் கூட முழுசாக முடியல. ஆனால் என் கால் கையெல்லாம் லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துருக்கும்ல, அப்படி லைட்டாக என்ன உதச்சி தள்ளுற மாதிரியும் உள்ளே அப்படியே மிதல்ற மாதிரியுமே எனக்கு ஃபீல் ஆகுது மாமா. அதுதான் பாப்பாவோட பேசுகிறது, அதாவது அதை வச்சு தான் நான் பேசுகிறதவே கண்டுபிடிப்பேன் மாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னவோ மயிலு, சரி மயிலு நம்ம நாளைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வருவோம். என் ஃப்ரெண்டுக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க ஹாஸ்பிட்டல் வச்சுக்கிட்டு இருக்காங்க, அவங்க எம்பிபிஎஸ் தான். அவங்கக்கிட்ட போயிட்டு நம்ம பாப்பாவை ஸ்கேன் பண்ணிட்டு வருவோம். நாளை ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து ரெண்டு மாதம் முழுசாக முடியுதுல்ல, ஓகே தான் வர சொல்லுங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. நீயும் நானும் போயிட்டு செக்கப் பண்ணிட்டு வந்துடுவோம் சரியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சரவணன் வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மயிலுமே சரிங்க மாமா எனக்குமே பாப்பாவை பார்க்கணுன்ட்டு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம அரசி வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே இருக்காங்க. அம்மாச்சி இருந்துட்டு, எங்கள் பாரு அரசி, நீ அழுவாத, கண்டிப்பாக கோமதியோட மனசு மாறிடும். அவளுக்கு உள்ளுக்குள்ளே அம்புட்டு பாசம் இருக்கும், ஆனால் அவள் உன்கிட்ட எதுவுமே காட்டிக்க மாட்டேங்கிறா. வெளியில தான் உன் மேலே கோவமாக இருக்கிற மாதிரி காட்டுறா. ஆனால் மனசுக்குள்ளே அவள் உன்னவே தான் நினச்சிக்கிட்டு இருப்பா. நீ எப்படி இருப்பியோ ஏது இருப்பியோன்னு சொல்லிட்டு உன் நினப்பாக தான் இருக்கும். இங்கே பாருமா, அவளுக்கு கோவமெல்லாம் தணிஞ்சதும் அவளே வந்து உன் கூட பேசுவா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம அப்பத்தா வந்து ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலுமே நம்ம அரசிக்கு மனசு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, அம்மா கூடலாம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ கூட நம்ம அரசி நினச்சாங்க அப்படின்னா குமார் கூட ஒன்று சேர்ந்து வாழணும்னு எந்த அவசியமும் இல்லை, அந்த வீட்டில் இருக்கணுன்றதுமே எதுவுமே கிடையாது. ஆனால் அவங்க தான் முட்டாள்தனமாக குமாரை பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட வாழ்க்கையவே ஸ்பாயில் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். நினச்சா இப்போவே எல்லா உண்மையுமே வீட்டில் சொல்லிட்டு பாண்டியனோட வீட்டுக்கு வந்துடலாம் நம்ம அரசி. ஆனால் அப்படி ஒரு விஷயத்த பண்ண மாட்டாங்க. அப்பயும் நம் அவங்க குடும்பத்தை நினச்சி அழுதுகிட்டே தான் இருக்காங்க. அப்போ தான் நம்ம குமார் வராங்க. ஏ அரசி, என்ன ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்க? அழுது அழுது அப்படியே காதெல்லாம் எனக்கு வலிக்குது. காது அப்படியே இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரொம்ப கஷ்டத்துக்கு உள்ளாகி அதுக்கப்புறம் ரத்தம் ஒழுகும் என் காதில். அந்த அளவுக்கு நீ அழுதுகிட்டு இருக்க. அப்படி என்னதான் ஆச்சு உனக்கு? ஏதாவது உன் அப்பன் வீட்டு கப்பல் ஏதாவது கவர்ந்துருச்சா என்ன? இல்லை மளிகை கடையை யாராவது தீ வச்சு கொளுத்திட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஒரு மாதிரி கஷ்டப்படுத்துகிற மாதிரி இந்த குமார் வந்து பேசுகிறாங்க. உடனே அரசி இருந்துட்டு, இங்கே பாருங்க, தேவையில்லாமல் பேசிக்கிட்டு இருக்காதீங்க. என் அப்பா கடை எரியறதுல உங்களுக்கு என்னங்க அம்புட்டு ஒரு சந்தோஷம்? ஆமாண்டி சந்தோஷந்தான். உன்னவே எனக்கு பிடிக்கல, உன் வீட்டு ஆளுங்க, உங்கள் அப்பன், உங்கள் அப்பனோட கடை, இதெல்லாமே எனக்கு பிடிக்குமா என்ன? என்ன உனக்கு இருக்குடி இருக்கு, நீ ஓவராக தான் ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்க. சரிடி, இப்போ எதுக்காக ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்க நீ? எந்திரிச்சு எங்கேயாவது வெளியே எது போ, இல்லைன்னா வேறு எங்கேயாவது தூரமாக போயிட்டு அழு அப்படின்னு சொல்லிட்டு குமார் சொல்கிறாங்க. உடனே இங்கே நம்ம அம்மாச்சி இருந்துட்டு, டேய் எதுக்காகடா இப்படி திட்டுற அவளை? அவளே அவ்வளோ வருத்தத்தில் இருக்கா, அவங்க அம்மா கூட பேச முடியலையே, பேச போனாலுமே அவங்க அம்மா பேசலைன்னு சொல்லிட்டு அப்படி ஒரு அழுக அழுகுறா. இதை பார்த்துட்டு நீ ஆறுதல் சொல்லாமல் அவளை கரிச்சு கொட்டிக்கிட்டு இருக்க, என்னடா நீ நீ எல்லாம் உண்மையாகவே அரசி காதலிச்சு தான் கல்யாணம் பண்ணிட்டு வந்தியான்னு எனக்கு இப்போ வரைக்குமே சந்தேகமாக தான்டா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். எனக்கே சந்தேகமாக தான் இருக்குது அம்மாச்சி. இங்கே பாருங்க, சும்மா தேவையில்லாமல் உங்கள் பேத்திக்கு சப்போர்ட் பண்ணிவிட்டு என்கிட்ட வரிஞ்சிக்கிட்டு வராதீங்க, அப்படி தான் சொல்லிட்டேன் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம அப்பத்தா கிட்ட பயங்கரமாக கோவமாக பேசவும் அப்போ தான் முத்துவேல் வந்தாங்க. முத்துவேல் வந்துட்டு, டே குமார், என்னடா ஆத்தா கிட்ட குரலை ஒசத்தி பேசிக்கிட்டு இருக்க?
இப்படியெல்லாம் பேசுகிற வேலை வச்சுக்காத. நம்ம வீட்டுக்கே பெரிய ஆள் வயசான ஆளும் ஆத்தா தான். ஆத்தாவுக்கு மரியாதை கொடுத்து பேசணும். என்னடா பேச்சு பேசிக்கிட்டு இருக்க? ஆத்தாவை எதிர்த்து எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்க. இங்கே பார் குமார், இப்படியெல்லாம் பேசக்கூடாது, வயசுக்கு கொஞ்சமாவது மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போதான் நம்ம வடிவு மாரின்னு ரெண்டு பேரும் வராங்க. மாறி இருந்துட்டு, இங்கே பாருங்க மாமா, அந்த தட்டி மாடுக்கு நீங்கள் என்ன தான் சொன்னாலும் புரியவே புரியாது. தட்டி மாடு தடி மாடு நல்லா மூக்கு முட்டை சாப்பிடுவானே ஒழிய ஆனால் மூளை கொஞ்சம் கூட வேலை செய்யாது. பெரியவங்க சின்னவங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட மட்டும் மரியாதையே கொடுக்க மாட்டான் அவன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டுறாங்க. இங்கே குமார் இருந்துட்டு, என்னம்மா எப்போ பாரு என்னை திட்டுறதுலே தான் நீ குறியாக இருப்பல்ல, என் பக்கம் எப்போவுமே நீ சப்போர்ட்டுக்கு வரவே மாட்டல்ல. இங்கே பாருடா, நீ பண்ணுற காரியம் நல்லதாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நான் உன் பக்கம் சப்போர்ட்டிவாக தான் இருப்பேன். ஆனால் நீ பண்ணுற எல்லா வேலையுமே தருதலை வேலையாக தானே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே சக்திவேல் இருந்துட்டு, ஏய் என்னடி வாய் நீளுது, சும்மா இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காத பிள்ளைய, அறிவில்லை உனக்கு? ஒரு நாளாவது பையன் பக்கம் பேசினா தானே அவனுக்கும் அம்மான்ற பாசம் வரும், உன் மேலே எப்படி அவனுக்கு பாசம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சக்திவேலுமே மாரியை திட்டிக்கிட்டு இருக்க. உடனே நம்ம முத்து இருந்துட்டு, டே சக்தி போதும் பேசுனது எல்லாமே, குடவுனில் நிறைய வேலை இருக்குது, வா அதை போய் பார்ப்போம். டே குமார் நீயும் வந்துடுறா அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் போகிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம அரசி வந்து ஒரு மாதிரி டல்லாகவே இருக்காங்க. வடிவு இருந்துட்டு, இங்கே பாரு அரசி, வா, நீ ஒரே இடத்துல உட்காந்துட்டு இருந்தேன்னா அதே தான் யோசிச்சுட்டு இருப்ப, நம்ம சமையல் கட்டில் போயிட்டு ஏதாவது வேலை செய்வோம் வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. ஆமாம் அரசி, உனக்கு உன் அம்மா உன் அப்பானா ரொம்ப பிடிக்குமா என்ன அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாங்க அத்தை, அம்மா அம்மாவும் அப்பாவும் சேர்ந்து என்னை ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க. என்னை அப்பா ஒரு வார்த்தை கூட திட்ட மாட்டாங்க தெரியுமா? அம்மா என்னை எப்பயாவது திட்டுச்சு அப்படின்னா கூட என் அம்மா கூட தான் சண்டைக்கு போவாங்க என் அப்பா. ஆனால் என் அப்பாவுக்கு மிகப்பெரிய துரோகத்தை பண்ணிட்டு வந்துட்டேன் அத்தை, எனக்கு நினச்சா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவங்க கூட என் அண்ணனுங்க என் அப்பாங்க என் அம்மான்னு சொல்லிட்டு எல்லாருக்கூடயும் பேசணும்னு எனக்கு ஆசையாக தான் இருக்குது. ஆனால் யாருமே என் கூட பேச மாட்டாங்க. ஏன்னா நான் சின்ன காரியமாக பண்ணியிருக்கேன், எம்புட்டு பெரிய காரியத்தை பண்ணியிருக்கேன், அவங்க எல்லாரையுமே நான் தலைகுனிய வச்சுருக்கேன். அப்படி இருக்கிறப்போ என் கூட எப்படி அத்தை பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி அழுகுறாங்க திரும்பவும். இங்கே பாருமா, அழுகாத, எல்லாமே சரியாயிடும், கொஞ்ச நாள் தான் எல்லாமே சரியா அப்படின்னு சொல்லிட்டு ஆறுதல் சொல்கிறாங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம மீனா இருந்துட்டு ஒரு மாதிரி கோவமாக தான் இருக்காங்க. செந்தில் இருந்துட்டு, இங்கே பாரு மீனா, என் மேலே உனக்கு நிறையவே கோவம் இருக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
எனக்காக பத்து லட்ச ரூபாய் லோன் போட்டிருக்க, கண்டிப்பாக அந்த கடனை நானே அடைச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் சொல்கிறாங்க. உடனே இங்கே நம்ம மீனா இருந்துட்டு, இங்கே பாருங்க, நீங்கள் தான் அடிச்சாகணும், வேறு யாருங்க அடிச்சுப்பா, என்னால் முடிஞ்ச அளவுக்கு நானும் அடைக்க தான் முயற்சி பண்ணுவேன், சீக்கிரமாகவே அந்த வேலை கிடைக்குமா கிடைக்காதா இல்லை என்ன ஏதுன்னு போயிட்டு விசாரிச்சுட்டு வாங்க, பணத்தை கொடுத்ததோட சரியாக போச்சுன்னு சொல்லிட்டு அமைதியாக இருந்துட போகிறீங்க, அதை போயிட்டு அப்பா கிட்ட போய் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வாங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம செந்திலுமே நேராக போயிட்டு மீனா அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. அவங்க அப்பா இருந்துட்டு வாங்க மாப்பிள்ளை உட்காருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அவங்க அம்மா வந்து வாங்க மாப்பிள்ளை காப்பி தண்ணி இது ஏதாவது குடிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு உடனே போயிட்டு டீ வச்சு கொண்டு வராங்க. அதுக்கப்புறம் அது வந்துங்க மாமா உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசுறதுக்காக தான் வந்தேன் அப்படின்னு சொல்லி கேட்கவும், தெரியுங்க மாப்பிள்ளை, நீங்கள் என்ன கேட்க வந்திருப்பீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், வேலை விஷயமா தானே பேச வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும், ஆமாங்க மாமா, வேலை கிடைக்குமா கிடைக்காதா, கன்ஃபார்மாக இல்லையா, எப்போ வேலை கிடைக்கும், அதெல்லாம் கேட்டுட்டு போகிறதுக்காக தான் வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாருங்க மாப்பிள்ளை, நீங்கள் கவலையே படாதீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைச்சிரும், லட்ச லட்சமாக சம்பாதிக்க போகிறீங்க நீங்கள். அப்போ ஒரு ஒரு வருஷத்துக்கு வருஷம் உங்களுக்கு அதாவது என்ன மேல் போஸ்ட்டு போட்டுக்கிட்டே இருப்பாங்க, நீங்கள் பணக்கார ஆக போகிறீங்க, லட்ச லட்சமாக சம்பாதிச்சா பின்ன எப்படிங்க மாப்பிள்ள அப்படின்னு சொல்லி சொல்லவும், அதுதான் மாமா கடன் வாங்கி பணத்தை கட்டியிருக்கோம், அதனால தான் கேட்க வந்தோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாருங்க மாப்பிள்ள, நீங்கள் கவலையே படாதீங்க, நீங்கள் கவர்மெண்ட் வேலைக்கு போக தான் போகிறீங்க, அதுக்கு நான் கேரண்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க மாமா நான் கிளம்புறேன், எனக்கு கொஞ்சம் கடையில் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்க மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மீனா அவங்க அப்பாவும் சொல்கிறாங்க. நம்ம செந்திலுமே கடைக்கு கிளம்பி வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம கோமதி, மீனா, ராஜி இவங்க மூணு பேருமே, அதாவது நம்ம மயிலுமே நாலு பேரும் உக்காந்து ஹாலில் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போது இங்கே கோமதி கேட்குறாங்க, ஏன் மீனா செந்தில தான் பணம் எடுத்துகிட்டு வர சொல்லி அனுப்புச்சு, ஆனால் செந்தில் வந்து இப்படி மீனா எட்டுன்னு வரேன்னு சொல்லிட்டு கூட அவன் தெளிவாக எதுவும் சொல்லவே இல்லையே, ஏதோ பணத்தை தொலைச்ச மாதிரியே திரு திருன்னு முழிச்சான், என்னடி என்னடி நடக்குது உங்களுக்குள்ள, எப்படி என்னடி நடக்குதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியலடி அப்படின்ற மாதிரி கோமதி வந்து கேட்குறாங்க. உடனே மீனா இருந்துட்டு, அதான் அத்தை நான் பணத்தை கொண்டு வந்துட்டேன்ல, எதுக்காக திரும்பவும் அதுவே பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சரவணன் வேலை முடிச்சு வந்ததுமே எங்கள் கோமதி கிட்ட சொல்கிறாங்க, அம்மா நாளைக்கு நான் மயிலை வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறேன், கூட நீங்களும் வரீங்களா இல்லை நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் போயிட்டு வரட்டுமா அப்படின்னு சொல்லி கேட்கவும், நம்ம கோமதியுமே நானும் வரேன்டா, மயிலுக்கு என்ன தெரியும், அவளுக்கு இது மொத குழந்தைல்ல, சரி நான் கூட வரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே ராஜு வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஹை ஹை குட்டி குழந்தைய பார்க்க போகிறீங்களா, எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது, இன்னும் ஒரு பத்து மாதத்தில் குட்டி குழந்தை வந்துடும்ல, நான் அந்த குழந்தை கூட ஜாலியாக விளையாடிக்கிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜு வந்து சின்ன குழந்தை மாதிரியே பேசிக்கிட்டு இருக்காங்க. கோமதி இருந்துட்டு, ஏ ராஜி நீ இப்போ கூட சின்ன குழந்தை மாதிரி தாண்டி பேசுகிறே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
போங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜி சொல்லவும், மறுநாள் காலையில் இங்கே நம்ம மயில் காலையிலேயே எந்திரிச்சு குளிச்சு முடிச்சு ரெடியாக இருக்காங்க. நம்ம சரவணனுமே ரெடி ஆகிடுறாங்க. அதுக்கப்புறம் கோமதி இருந்துட்டு, மயிலே வா, நீ சாப்பிட்டுக்கோ வா, போயிட்டு ஸ்கேன் பண்ணணும், நான் போயிட்டு தண்ணியெல்லாம் போ கேன் ரொம்ப பிடிச்சி வச்சிடுறேன், ஸ்கேன் பண்ணுறப்போ வ வயிறு நிறையா தண்ணி குடிக்கணும், அப்போ தான் வயிற்றுல இருக்கிற குழந்த நல்லா கிளியராக தெரியும்னு சொல்லுவாங்க. சரி சரி நான் தண்ணி பிடிச்சி வச்சிடுறேன், இங்கே பாரு சாப்பாடெல்லாம் பரிமாறி வச்சுருக்கேன், சாப்பிட்டுக்கோங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோமதி வந்து சின்ன சின்ன வேலையெல்லாம் முடிச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே சுகன்யா வந்து, என்ன மயிலக்கா ஸ்கேன் பண்ணுறதுக்காக போறியலா, சரிங்க சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சுகன்யாவுமே சொல்கிறாங்க. குட்டி குழந்த போ வரப்போகுது, குட்டி அதாவது வீட்டில் குழந்தைங்க இருந்தாவே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம சரவணன், கோமதி, மயில் இவங்க மூணு பேருமே ஹாஸ்பிட்டல் கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கு அங்கே போனதுமே டோக்கன் போடுறாங்க. உங்கள் டோக்கன் நம்பர் வந்து செவன் அப்படின்னு சொல்லிட்டு நர்ஸ் சொல்கிறாங்க. ஓகேங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் இங்கே நம்ம சரவணன் வந்து ரொம்பவே சந்தோஷமாக மயிலோட கையை பிடிச்சிக்கிட்டு, மயிலு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மயிலு, முத முதல்ல என் குழந்தைய பார்க்க போகிறேன், இந்த தருணத்தை வந்து என்னால் எப்படி என் சந்தோஷத்தை உங்ககிட்ட நான் சொல்கிறதுனே எனக்கு தெரியல, அந்த அளவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே நம்ம மயிலுமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. எப்படியோ நமக்கு வர குழந்த மூலமாக தான் நானும் மாமாவும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக இருக்க போகிறோம். இந்த குழந்த மட்டும் அந்த கடவுள் கொடுக்காம இருந்தது அப்படின்னா என் வாழ்க்கை என்ன ஆயிருக்குமோ, என் அம்மா வீட்டில் கூட இந்நேரத்துக்கு இருந்திருக்க மாட்டேன், எங்கேயாவது போயிட்டு ஏதாவது சாப்பிட்டு செத்துருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம மயில் வந்து மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு இருக்காங்க. உடனே சரவணன் இருந்துட்டு, என்ன மயில் நான் இம்புட்டு பேசிக்கிட்டு இருக்கேன், நீ என்னமே பேசாமல் இருக்க? அதுவா மாமா, எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது மாமா, இந்த குழந்தையால தானே நீங்களும் நானும் இப்போ ஒன்றா இருக்கோம், நினைக்கவே ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது மாமா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மயிலுமே சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் டாக்டர் வந்து மயிலை செக் பண்ணுறதுக்காக கூப்பிடுறாங்க. கூடவே நம்ம கோமதி, சரவணன் இவங்க ரெண்டு பேருமே போகிறாங்க. மயிலுக்கு வந்து அதாவது வயிற்றுல ஸ்கேன் பண்ணி பார்க்குறாங்க. நீங்கள் எத்தனை மாதம்னு சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கேட்கவும், மயில் வந்து ரெண்டு மாதம் முழுசாக முடியுதுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே டாக்டர் வந்து நல்லா செக் பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் குழந்தைய வயிற்றுல ந நல்லாவே தெரியறதில்ல, ஏதோ ஒரு நீர் கட்டி வளர்கிற மாதிரி தெரியுது. இதை பார்த்ததுமே டாக்டர் வந்து ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அதே சமயம் இப்போது எல் இவங்க வந்து குழந்த தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு இம்புட்டு சந்தோஷமாக வந்திருக்காங்க, இவங்கக்கிட்ட எப்படி நம்ம இதை கட்டி குழந்த இல்லை அப்படின்னு சொல்லி சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே தயங்குறாங்க. ஸ்கேனிங் எல்லாம் முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் சரவணன் இருந்துட்டு, என்னங்க டாக்டர் நீங்கள் குழந்தையே எங்களுக்கு காட்டவே இல்லை அப்படின்னு சொல்லி கேட்கவும், அது வந்துங்க உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொல்லுங்கள், குழந்தை எப்படிங்க இருக்குது, என்னங்க முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கவும், டாக்டர் இருந்துட்டு ஒரு அதிர்ச்சியான விஷயத்த நம்ம சரவணனுக்கு சொல்கிறாங்க. வயிற்றுல குழந்தை இல்லைங்க, மயில் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இல்லவே இல்லை, அவங்க வயிற்றுல கர்ப்பப்பையில் கட்டி வளருது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே, டாக்டர் சொன்னதை கேட்டதுமே நம்ம சரவணன் பயங்கர அதிர்ச்சி. அவங்களுக்கு நெஞ்சு வலியே வர மாதிரி இருக்குது, நெஞ்சு மேலே கையை வச்சுக்கிறாங்க. உடனே இங்கே கோமதி இருந்துட்டு, என்ன டாக்டர் சொல்கிறீங்க, நீங்கள் சொல்கிறது உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஏங்க நாங்கள் எதுக்காகங்க பொய் சொல்ல போகிறோம், எனக்கு இந்த விஷயத்த சொல்லவே ரொம்ப கஷ்டமாக தாங்க இருக்குங்க. நீங்களே குழந்தை இருக்குன்னு சொல்லிட்டு இவ்வளோ சந்தோஷமாக வந்து என்கிட்ட செக்கப் வந்திருக்கீங்க, நான் எப்படிங்க பொய் சொல்லி உங்கள் சந்தோஷத்தை கெடுக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்கிறாங்க. மயிலுக்கு மூச்சே நின்று போகுது. டாக்டர் இன்னொரு டைம் வேணால் நீங்கள் செக் பண்ணி பாருங்களேன், ஏன்னா அதான் ப்ரெக்னென்சி கிட் டெஸ்ட் பண்ணுவாங்களே அதில் கூட செக் பண்ணி பார்த்தேனே, அதுலேயுமே ரெட்டை கோடு தானே காட்டுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லவும், இங்கே பாருங்கள் நிறைய ப்ரெக்னென்சி டெஸ்ட் வந்து இப்படி தான் இருக்கும், அதாவது டூப்ளிகேட்டாக இருக்கும், நல்லா ஒரிஜினலாக வாங்கி செக் பண்ணி பார்க்கணுங்க, இதுலேயுமே நிற நிறைய தவறுகள் நடக்க தான் செய்யுது. இப்போது ஸ்கேனில் தாங்க எல்லாமே தெளிவாகவே தெரியும். நீங்கள் இப்போது ஸ்கேனில் ஸ்கேன் பார்க்குறதுக்கு வந்தீங்க, நானும் குழந்த நல்லாயிருக்கும், குழந்த தான் நம்மளும் செக் பண்ணுறோன்னு சொல்லிட்டு நானும் தான் செக் பண்ணேன். ஆனால் இப்படி நம்ம எல்லாருக்குமே கஷ்டத்தை தர மாதிரி ஒரு கஷ்டமான விஷயந்தான் இது. ஆனால் நீங்கள் இதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. உங்கள் வயிற்றுல வளர்றது குழந்த கிடையாது, அது ஒரு விதமான கட்டி, அதான் சொல்லுவாங்களே நீர் கட்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே நம்ம மயிலுக்கு என்ன பண்ணுறதுன்னு எதுவுமே புரியல. மாமா இவங்க சொல்கிறது என்ன, எனக்கு ஒன்று என்னால் நம்பவே முடியல மாமா மா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மயில் வந்து மயங்கி விழுந்துடுறாங்க. இங்கே உடனே நம்ம கோமதி இருந்துட்டு மயிலே எந்திரிமா அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியெல்லாம் தெளித்து மயிலை வந்து எந்திரிச்சு அதாவது எழுப்பி விடுறாங்க. நம்ம சரவணனுக்கு ரொம்ப மிக மிக அதிர்ச்சியான விஷயந்தான் இது. ரொம்பவே கஷ்டமும் படுறாங்க. குழந்த பிறக்க போகுதுன்னு சொல்லிட்டு அவ்வளோ சந்தோஷப்பட்ட சரவணன் இப்போது இடிஞ்சு போயிருக்காங்க. நம்ம கோமதி இருந்துட்டு, இங்கே பாரு சரவணா, எல்லாமே கடவுளோட செயல்தான், கடவுள் நமக்கு குழந்தைய கொடுக்குறேன்னு சொல்லி இப்படி ஒரு ஆபத்தான விஷயத்த கொடுத்துருக்கான். இங்கே பாரு க சரவணா, இதை நினச்சி நீ வருத்தப்படாதடா, ஏதோ நடக்கிறது தான் நடக்கும், அது என்னமோ நான் எனக்கு என்ன சொல்கிறதுன்னு கூட எனக்கு தெரியல சரவணா, நம்ம வீட்டுக்கு போவோம் வா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் டாக்டர் இருந்துட்டு, இந்த நீர்க்கட்டி கரைய நான் டேப்லெட் தரேன், இதை சாப்பிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக சீக்கிரமாகவே கரைஞ்சிடும். அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் ஸ்டார்டிங் டைமே இது, இந்த நீர்க்கட்டி கரைஞ்சதுக்கு அப்புறம் கண்டிப்பாக உங்களுக்கு குழந்த வந்து நிற்கும், குழந்த பாக்கியம் கிடைக்கும், அதுக்கான டேப்லெட்ஸுமே நான் எழுதி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் வந்து குழந்த நிற்கிறதுக்காகவுமே டேப்லெட்ஸ் கொடுக்குறாங்க. இதெல்லாம் வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. ரொம்பவே சோகமாக போகிறாங்க. மயில் அழுதது அழுததே அழுதுகிட்டே வராங்க.
அதுக்கப்புறம் இங்கே நம்ம மீனாவும் ராஜியும் வீட்டுக்கு வெளியவே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மயிலை பார்த்ததுமே மீனா இருந்துட்டு, அக்கா குழந்தைய பார்த்தீங்களா, எப்படி இருந்தது குழந்த, கொஞ்சமாவது வளர்ந்துருந்ததா, பெருசாக இருந்ததா, இல்லை குட்டியோண்டு இருந்ததா அப்படின்னு சொல்லி நிறைய கேள்வி கேட்குறாங்க. ஆனால் மயில் வந்து மீனாவை கட்டி பிடிச்சிக்கிட்டு பயங்கரமாக அழுகுறாங்க. அக்கா என்னக்கா என்ன ஆச்சு, ஏன் இப்படி அழுறீங்க, நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க, செக்கப்புக்காக தானே போனீங்க, இந்த மாதிரி டைமில் நீங்கள் அழுகக்கூடாதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்லவும், இனிமே நான் அழுதா என்ன செத்தா என்ன மீனா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க மயில். என்னக்கா இப்படியெல்லாம் பேசுகிறீங்க அத்தை, என்ன அத்தாச்சு என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும், அங்கே டாக்டர் சொன்னதை எல்லாத்தையுமே நம்ம கோமதி வந்து மீனாக்கிட்டேயும் ராஜிக்கிட்டேயும் சொல்கிறாங்க. ராஜி இருந்துட்டு பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. என்ன அத்தை சொல்கிறீங்க, இம்புட்டு பெரிய விஷயமா, ஐயோ நமக்கு ஏன்னா இப்படியெல்லாம் நடக்கணும், நம்ம குடும்பத்துக்கு மட்டும் கஷ்டத்து மேலே கஷ்டமாக அந்த கு கடவுள் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கான்ல, இப்படியெல்லாம் நடந்திருக்கவே கூடாது, அதுக்கு அந்த கடவுள் கொடுக்காமே இருந்திருக்கலாம், ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற மாதிரி காட்டி இப்படி ஒரு விஷயத்த நமக்கு பண்ணி வச்சுருக்காரே அந்த கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜி வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அவங்க கண்ணில் இருந்துமே தண்ணி வந்துடுது. இங்கே மயில் வந்து அழுது அழுது ரொம்பவே டயர்டாயிடுறாங்க. உடனே நம்ம மீனா இருந்துட்டு, வாங்கக்கா அழுகாதீங்க, கண்டிப்பாக உங்களுக்கும் ஒரு குழந்த பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சமாதானம் செஞ்சு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. பயங்கரமாக அழுகுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம மயில் வந்து மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, நம்ம கர்ப்பமாக இருக்கோம்னு தெரிஞ்சு தான் மாமா நம்மளை இந்த வீட்டுக்குள்ளேயே சேர்த்திக்கிட்டாங்க, அது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட நார்மலாக பேசிக்கிட்டு இருக்காங்க, இப்போ குழந்தை இல்லைன்ற விஷயம் மாமாவுக்கு தெரிஞ்சு போச்சு, இனிமே மாமா என்ன முடிவெடுப்பாங்க, இனிமேல் நம்ம இந்த வீட்டில் இருக்க முடியாதா, நம்மளை பற்றின மொத்த உண்மையுமே வீட்டில் சொல்லிடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு மயில் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. உடனே இங்கே மீனா இருந்துட்டு, என்னக்கா நீங்கள் அழுதுகிட்டே இருக்கீங்க, கடவுள் வந்து இப்படி ஒரு சில பல கஷ்டத்தெல்லாம் கொடுத்து தான் தீரும், இதெல்லாம் நம்ம தாங்குறோமா இல்லையான்னு சொல்லிட்டு அது டெஸ்ட் பண்ணோம், ஆனால் கண்டிப்பாக அந்த கடவுள் நம்மளை கைவிடாதுக்கா, அழுகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இங்கே நம்ம சரவணன் கிட்ட மயில் பேச போகிறாங்க. மாமா நான் கர்ப்பமாக இருக்கேன்னு சொல்லிட்டு தான் நான் நினச்சேன் மாமா, ஆனால் இப்படி ஆகும்னு நான் நினைக்கவே இல்லை மாமா அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. உடனே சரவணன் இருந்துட்டு, இங்கே பார் மயில், நீ என் முகத்துலேயே முழியக்கூடாது, இதுக்கப்புறம் நீ இந்த வீட்லேயும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்படுறாங்க. மாமா நான் என்ன மாமா பண்ண முடியும், என்னை மன்னிச்சிருங்க மாமா அப்படின்னு சொல்லி கெஞ்சவும், இல்லை மயிலு நீ இந்த வீட்டில் இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி கோவப்பட, உடனே கோமதி மீனா ராஜின்னு மூணு பேருமே இங்கே நம்ம சரவணன் கிட்ட கேட்குறாங்க, என்ன இது மயில் அக்கா என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு
அவங்களுக்கு இதுக்கும் என்ன சம்மந்தம்? குழந்த வேண்டான்னு அவங்க ஏதாச்சும் சொன்னாங்களா? இல்லை குழந்தை இல்லாமல் பண்ணது மயில் அக்காவா? இல்லை இல்லை, இதெல்லாம் ஆண்டவனோட செயல். இதுக்காக எதுக்காக மாமா அக்கா கிட்ட கோச்சிக்கிறீங்க? அக்கா ஏன் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லவும் உடனே நம்ம சரவணன் வந்து எல்லா விஷயத்தையும் சொல்ல வராங்க. உடனே மயில் இருந்துட்டு வேண்டாம் மாமா, என்னை மன்னிச்சிருங்க ப்ளீஸ் மாமா அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுறாங்க. அக்கா நீங்கள் என்னக்கா தப்பு பண்ணீங்க? எதுக்காக நீங்கள் காலில் விழணும்? எந்திரிங்கக்கா, குழந்தை இல்லாமல் இருக்குன்னு சொல்லிட்டு தான் நீங்கள் சந்தோஷப்பட்டீங்க, வீட்டில் உள்ள எல்லாருமே சந்தோஷப்பட்டாங்க. ஆனால் இப்போது இப்படி ஒரு கஷ்டமான விஷயத்த நமக்கு டாக்டர் வந்து சொல்லிட்டாங்க. இருக்கிற உண்மையை தான் டாக்டருமே சொல்லுவாங்க. இதனால் இப்போது என்ன ஆகிப்போச்சு? இன்றைக்கி இல்லை அப்படின்னா இன்னும் கொஞ்ச நாளில் நீங்கள் கர்ப்பமாகுவீங்க, இதை நினச்சி கவலைப்படாதீங்கக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.